உங்கள் வீட்டில் பீரோ எந்த இடத்தில் எந்த திசையை நோக்கி வைத்தால் செல்வம் பெருகும்? வீட்டில் பீரோ வைக்கும் முறை என்பது வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் மிக முக்கியமானது. செல்வமும் நன்மையும் வீட்டில் பெருக, நேர்மறை ஆற்றலும் அதிகரிக்க பீரோவை சரியான திசையில் வைக்க வேண்டும். இன்று நம்மோடு சேர்ந்து பீரோ வைக்கும் சிறந்த வழிமுறைகளை தெரிந்து கொள்வோம். வாஸ்துப்படி பீரோவின் பின்பக்கம் தென்மேற்கு திசையில் வைக்க வேண்டும். அதாவது பீரோவின் கதவு வடக்கு திசை நோக்கி திறக்கப்பட வேண்டும். இது குபேரர் அருளை பெற்று பண வரவை கூடும். மாற்றாக பீரோவின் பின்பக்கம் மேற்கு திசையிலிருந்து கதவு கிழக்கு திசை நோக்கி திறக்கவும் நல்ல பலன் தரும். சில வாஸ்து நிபுணர்கள் பீரோவை வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி திறக்க பரிந்துரைக்கிறார்கள். பீரோ திறக்கும் போது உங்கள் முதுகு எப்போதும் வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். இது நிம்மதியும் செல்வ வளர்ச்சியையும் உறுதிப்படுத்தும். கவனிக்க வேண்டியவை: பீரோவை சுவரை ஒட்டி வைக்கக்கூடாது. பீரோவை பீம்களின் கீழ் வைக்கக்கூடாது. பீரோவை தெற்கு திசை நோக்கி திறக்கக்கூடாது. இது செல்வ இழப்பிற்கு வழிவகுக்கும். வடகிழக்கு மூலையில் பீரோவை வைப்பதை தவிர்க்க வேண்டும். பீரோ எப்போதும் தூசும் குப்பையும் இல்லாமல் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் வைத்திருக்க வேண்டும். இந்த வாஸ்து வழிமுறைகளை பின்பற்றினால் உங்கள் வீட்டில் செல்வமும் அமைதியும் பெருகும்.